அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அணியினரும் திமுகவும் ஒரு நேரடி தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்றத பொதுமக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பித்து விட்டது. அதே போல திமுக எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு அவங்களுடைய ஆதரவை கொடுத்து வர்றாங்க அப்படின்றத கடந்த காலங்களில் 2021 அந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக பல வாக்குறுதிகளை முன்வைத்தது. அதில் ஒரு சிலவற்றை நம்ம ஞாபகப்படுத்தி பார்த்தாலே திமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கும் இருக்கக்கூடிய அந்த பிணைப்பை நம்ம புரிந்து கொள்ளலாம். திமுக பிரச்சார மேடைகளில் மேடைக்கு மேடை சொன்னியது, நாங்கள் ஆட்சி அமைத்தால் 3 மாதங்களுக்கு உள்ளாக இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமான குற்றவாளிகளை கைது செய்வோம்னு சொன்னாங்க. இதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக திமுகவினுடைய வாக்குறுதிகளிலே முக்கியமான ஒரு வாக்குறுதியாக இருந்தது. ஆனால் இன்று வரை வந்து அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு வேகம் எடுத்ததாக நமக்கு தெரியல. ஆக அதிலிருந்தே நமக்கு தெரியுது திமுக யாருக்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு. முன்னாள் அமைச்சர்கள் மீது பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கின்றன. அதே போல பல அமைச்சர்கள் வீட்டில் ரைடு நடந்தது. அதற்கு பின்பு அந்த வழக்குகள் பூரா என்ன ஆனது என்று இதுவரை தெரியவில்லை. அது ஒரு கேள்விக்குறியாக, ஒரு மர்மமாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் வந்து மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது 2 லட்சம் நிலக்கரி காணாமல் போன வழக்கில் அவர் மீது அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. அவருடைய வீடு, இல்லங்கள், அலுவலகங்களில் சோதனைகளானது நடைபெற்றது. அதற்கு பின்பு அந்த வழக்கு இதுவரை கிடப்பில் தான் இருக்கிறது. அதே போல் ஸ்மார்ட் சிட்டி ஊழலில் SP Velumani அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கும் இன்னும் நிலுவையில் தான் இருக்கிறது. போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த MR Vijayabaskar அவர்கள் புதிய பேருந்து வாங்கியதில் ஊழல் பண்ணியதாக அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் இன்னும் நிலுவையில் தான் இருக்கின்றன. அவருடைய இல்லங்கள், அலுவலகங்கள், மற்ற அவருக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் வீட்டில் நடந்த அந்த ரெய்டில் கூட அதற்கு பின்பு அதனுடைய நிலை என்ன என்று பார்த்தோம் அப்படின்னா அதுவும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றன, கிடப்பில் தான் போடப்பட்டிருக்கின்றன. KP Anbazhagan அவர்கள், KC Veeramani அவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர் வீட்டிலுமே ரைடுகளானது நடைபெற்று இருக்கிறது. ஆனால் அந்த ரைடில் கைப்பற்ற ஆவணங்கள் இல்லை ஆதாரங்கள், அதை வைத்து அந்த வழக்குகள் அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்ந்ததா என்று பார்த்தோமேயானால் அது கேள்விக்குறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற பல விஷயங்களை நம்ம சொல்லிட்டே போகலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது 4800 கோடி அந்த ஊழல் வழக்கு இருக்கிறது, டெண்டர் முறைகேடு, அதை முதலாவதாக நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வழக்கு இதுவரை விசாரித்ததாக நமக்கு தெரியல. ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்க திமுக தயாராக இருக்கிறது. திமுகவிற்கு எந்தெந்த இடங்களெல்லாம் வெற்றி தேவையோ, எந்தெந்த தேர்தல்களெல்லாம் வெற்றி தேவையோ அந்த வெற்றிகளை கொடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பும் தயாராக இருக்கிறது. ஆகையினால ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு புரிதலோடு தமிழக மக்களை ஏமாற்றி வந்தது தமிழக மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பித்து விட்டது. நன்றி, வணக்கம்.